கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் அதிகாரம் 8 வசனம் 32. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். என்னால் ஜெபிக்க முடியலை, ஆராதிக்க முடியலை, வேதத்தை வாசிக்க முடியலை, ஏசப்பாட்ட முன்னாடி மாதிரி என்னால் பேச முடியலை என்று கவலைப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், நான் உன்னை விடுதலையாக்குவேன். நான் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. நம்ம ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து அந்த சத்தியங்களை நம்ம அறிஞ்சு கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்குள்ளே இருந்து மகிமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறத நம்ம கண்கள் காணும்படி அவர் செய்வார். சத்திய வேதம், சத்திய வேதம், நித்திய தேவனின் அன்பு கடிதம். சத்திய வேதம், சத்திய வேதம், நித்திய தேவனின் அன்பு கடிதம். எத்தனையும் அது எளிதான மாற்றம், உத்தமனுக்கு உயர் வழி காட்டும். எத்தனையும் இது எளிதான மாற்றம், உத்தமனுக்கு உயர் வழி காட்டும். சத்திய வேதம், சத்திய வேதம், நித்திய தேவனின் அன்பு கடிதம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.